வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
அதிமுக திருவொற்றியூர் மேற்கு பகுதி 7 மற்றும் 3வது வட்ட பூத்து கமிட்டி பொறுப்பாளர்கள் K.குப்பன் Ex.MLA தலைமையில் நியமனம். முன்னாள் முதல்வரும் தமிழகத்தின் எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி தமிழகம் முழுவதும் பூத்து வாரியாக 9 பேர் கொண்ட பூத்து கமிட்டி பொறுப்பாளர்களை நியமிக்க வேண்டுகோள் விடுத்திருந்தார். இதனையடுத்து பெருநகர சென்னை மாநகராட்சி திருவொற்றியூர் மண்டலத்திற்குட்பட்ட 7வது கிழக்கு வட்ட பாலகிருஷ்ணன் நகர் GVR மகாலில் 21.04.2025 திங்கட்கிழமை மாலை நடைபெற்ற பாக முகவர்கள் ஆலோசனைக் கூட்டத்தில் 7வது கிழக்கு வட்டத்திற்கு உட்பட்ட 164, 165, 166, 167, 168, 169, 170, 171, 310 மற்றும் 311 ஆகிய 10 பூத்துகளுக்கு பூத்து பொறுப்பாளர்கள் முன்னாள் வட்டச் செயலாளர் எஸ். ஸ்டீபன் ஏற்பாட்டிலும், 3வது தெற்கு வட்டத்தில் காசிக்கோயில் குப்பம் சமுதாய கூடத்தில் 3வது தெற்கு வட்டச் செயலாளர் இ. மச்சவேல் ஏற்பாட்டில் வட்டத்திற்கு உட்பட்ட 85 முதல் 96 வரை 12 பூத்துகளுக்கான பூத்து கமிட்டி பொறுப்பாளர்களை திருவொற்றியூர் மேற்கு பகுதி செயலாளரும் திருவொற்றியூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கே. குப்பன் அறிமுகம் செய்து நியமனம் செய்யப்பட்டதை திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் மற்றும் முன்னாள் அமைச்சர் மாதவரம் வி. மூர்த்தி முன்னிலையில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளரான அனைத்து உலக எம்ஜிஆர் மன்ற தலைவரும் முன்னாள் அமைச்சருமான TKM Chinnaiya பார்வையிட்டார். இந்நிகழ்ச்சியில் கழக இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை மாநில துணைச் செயலாளர் KVS Subha Devarajan, Thiruvottiyur 7வது வட்ட அதிமுக மாமன்ற உறுப்பினர் டாக்டர் கே. கார்த்திக் மற்றும் திருவொற்றியூர் மேற்கு பகுதி பொருளாளர் ஆர். சச்சிதானந்தம் ஆகியோருடன் மாவட்டம், பகுதி, வட்டம் நிர்வாகிகளுடன் பூத்து கமிட்டி பொறுப்பாளர்கள் பலர் கலந்து கொண்டார்கள்.